Welcome back to syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நேற்று தான் எனக்கு வந்து ரொம்ப மூக்குக்கெலாம் அடைச்சி ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்திருப்பேன். இன்றைக்கி ஓகே, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து எங்கே நான் போய்கிட்டு இருக்கிறேன்னா வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி கிட்ட ஆயிடுச்சு. நம்ம நேற்று போட்டிருந்த வீடியோ ஸோ இதே டயத்தில் தான் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நாங்கள் பாருங்கள், இன்றைக்கி என்னன்னு தெரியல, சபால் அகமது கோரிடோரில் வந்து செம்ம டிராஃபிக்காக இருக்குது, வேறு லெவலில் டிராஃபிக்காக இருக்குது. அது ஏதாவது ஆக்சிடெண்ட்டாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு டிராஃபிக்காக இருக்குது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆக்சிடெண்ட் ஆன இடத்த நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னாக்கா ஒரு டிராஃபிக் இருக்காது. வண்டியெல்லாம் அப்படியே என்ன எதுவுமே நடக்காதது மாதிரியா சும்மா நார்மல் ரோடு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே கிடக்கு. இப்போ இதுக்குள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்குது, ஆக்சிடெண்ட்டாக ஏதோ ஒன்று நடந்திருக்குது. அதுதான் வந்து இவ்வளவு டிராஃபிக்காக வந்து இந்த இடத்துல இருக்குதுங்க. சரி ஓகே, இப்போ நான் வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறேன். அங்கே போயிட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் சொல்லியிருக்காங்க. உருளைக்கிழங்கு, அது கத்தரிக்காய், தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த சாலட்டு, கூசா, அந்த இதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து வாங்கிக்கிட்டு வரணும். அது போக அதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் வந்து எங்கள் முதலாளி அம்மாவுக்கு அங்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் கொண்டு போயிட்டு அவங்க ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. இந்த வண்டி ஆக்சிடென்ட் தான், இந்தா குத்திட்டாங்கல்ல, ஒரே குத்தா, ஐயோ. அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்க. அப்போ இங்கே பாருங்க, ஆக்சிடென்ட் ஆ இங்கே வந்து இதுதாங்க. அங்கே இங்கே என்ன நடந்திருக்கோ அது அப்படியே டிஸ்பிளேல ஷோ ஆயிரும். ஸோ அந்த அப்பப்போ அப்டேட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அங்கே ஆக்சிடென்ட் நடந்திருக்குது, டிராஃபிக்காக இருக்குது. அப்போ மக்கள் வந்து பின்னாடி நின்றுக்கிட்டு எதனால டிராஃபிக்காக இருக்குது, எதனால டிராஃபிக்காக இருக்குதுன்னு யோசிப்பாங்க தெரியுமா? அப்போ இந்த மாதிரி போர்டில் வந்து அவங்க இந்த மாதிரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே ஆகும்போது அப்போ மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம்ல, சரி ஓகே ஆக்சிடெண்ட்டா, ஓகே ஆக்சிடெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குறாங்க. இந்த பாருங்க, அந்த இதை ஆக்சிடெண்ட்டை முடிச்சுட்டு அடுத்து நம்ம இந்த டேர்னலை விட்டு எக்ஸிட் ஆகும்போது அங்கேயும் மறுபடியும் டிராஃபிக்காக இருக்குது. என்னன்னு தெரியல. மறுபடியும் இங்கிட்ட எதுவும் இங்கிட்ட, ஆமாம் அங்கிட்டும் அதே தான் போட்டிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஸ்லோ டவுன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அங்கிட்டும் ஆக்சிடென்ட் தான் போகல, இல்லை இந்த இங்கே உள்ள ஆக்சிடென்ட் தான் அங்கேயும் வந்து இதாக இருக்குதான்னு தெரியல. ஸோ மேலே பாருங்கள், ரெட் கலர் போட்டு தெரியுதா? அந்த போர்டில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள்.
அதுதான் இப்போ கத்தார் வந்து உண்மையிலே வந்து டெவலப்லேயும் டெவலப்பு வேற லெவல் டெவலப் ஆயிடுச்சுங்க. என்ன அது எங்கே இருந்து, அதாவது எல்லாமே சிஸ்டம் வந்து உங்களுக்கு சிஸ்டத்தில் வந்து உட்காந்து அவங்க பண்ணுறது தானே. எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறது, ரமதான் கரீம்னா ரமதான் கரீம், ஈத் முபாரக்னா ஈத் முபாரக். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இது ஃபுட்பாலில் வந்து யார் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி கங்க்ராச்சுலேஷன் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து போர்டில் வந்து ஷோவாங்க. நம்ம அதை பார்த்து அப்படியே டிரைவிங்கில் இருக்கும்போதே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், do not use mobile while driving அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள் போர்டில். அதையுமே வந்து போகும்போது படிச்சுட்டு போகலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு your seat belt அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணாதீங்க, சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நிறையா இது டிஸ்பிளேல ஷோ ஆகும். அப்படி தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. Okay, come to the point. அப்போது நான் வந்து அந்த வீட்டில் கொண்டு போய் ஜாமான் அந்த கவர் இருக்குது, அந்த கவரை கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நேராக காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகளை வாங்கிக்கிட்டு அப்படியே வரணும். இங்கே பாருங்கள், மேலே ட்ராக் இருக்குது பாருங்கள், ஆறு ட்ராக் இருக்குது. ஆறு ட்ராக்ல இந்த கடைசியில் ஒரு சென்டரில் ஒரு ட்ராக்ல இன்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படின்னா இந்த ட்ராக்ல நீங்கள் போகாதீங்க, இந்த ட்ராக்ல இது வண்டி ஏதாவது நிறுத்தி வச்சுருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆன வண்டிகள் நிற்கும், அதனால தான் வந்து இன்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. இந்த இந்த லாஸ்ட் ட்ராக்ல நம்ம வந்து இந்த இந்த பிரிட்ஜை பாஸ் ஆகிட்டு அதுக்கு அடுத்து நம்ம வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இண்டிகேட்டரும் இல்லை, ஒன்றும் இல்லை. போங்க போங்க சார் போங்க, நீங்கள் வேகமாக போங்க. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வண்டி எல்லாம் தட்டி அதோடைய கிளாஸு அதோடைய ஸ்டீலு எல்லாம் வந்து இது இருக்குது. என்னமோ கார் ரேஸில் ஓட்டுன மாதிரி ஓட்டு போகிறாங்க அந்த ஆள். நான் என்ன சொல்கிறது, நம்மெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா வண்டி தட்டுனா அவங்களுடைய பைசா எடுத்து அவங்க பார்த்துக்குருவாங்க. That's all. இப்போது நான் அந்த வில்லாவுக்கு வந்துட்டேன். இதுதான் அந்த வில்லா. இதுக்குள்ளே தான் வந்து அவங்க இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு அந்த கவரை வந்து ஒப்படைச்சிட்டு வரணும். கவரு கவருன்னு சொல்கிறீங்களே ப்ரோ, அது என்ன தான் கவருன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த கவர் தான் அந்த கவர். சரியா? இந்த கவரை தான் கொண்டு போயிட்டு இப்போ நான் கொடுத்துட்டு அப்படியே வரேன்னு. போன வருஷம் வந்து வரும்போது நான் ரியாசனை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை வரும்போது நான் சிங்கிளாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு முந்தின வருஷம் நான் ஒரு ஆள் மாதிரி தான் வந்தேன். இப்போது இந்த தவாரில் வந்து ரைட் எடுத்து அங்கே நான் பக்கத்தில் இருக்குது. இப்போ பாருங்க, குழந்தைங்கள்லாம் நிறைய குழந்தைங்க விளையாடுவாங்க. டக்குன்னு கிராஸ் ஆகி டக்குன்னு ஓடி வருவாங்க.
அதனால் வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டு போகணும். சும்மா பராக்கு பார்த்துக்கிட்டு போகிறது வாரதுமா போனோம்னு வைங்களேன். இந்த பார்த்தீங்களா, அந்த குட்டி பையன் தாங்கிட்டு ஓடுறான். ஆனால் கேமராவில் தெரியலன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வந்தாச்சு அந்த வீட்டுக்கு. நேராக போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காய்கறி மார்க்கெட் போயிட்டு வரணும். இன்றைக்கி ஆஃபீஸ் எல்லாம் லீவு விட்டு விட்டுட்டாங்க போல். அதனால் வந்து ஆஃபீஸ் இல்லைன்னா இந்த டியூட்டி முடிஞ்சு வந்துட்டாங்க போல் எல்லோரும். அதை வந்து வண்டியெல்லாம் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பச்சை பச்சேர்னு இருக்கு பாருங்க செடியெல்லாம். சரி ஓகே. ம் அந்த இதை பார்த்தீங்கல்ல உள்ளாக்க வந்ததை, ஆ இதை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து ஃபாரினர்ஸ். ஃபாரினர்ஸ்னால் கத்தாரில் உள்ள மக்கள் இல்லாமல், அதாவது இப்போ இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷு, அதுக்கப்புறம் ஈஜிப்து, பலஸ்தீனு, சிரியா, இந்த மாதிரி நாட்டில் இருந்து வந்து இங்கே வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து அவங்களுக்கு வந்து கம்பெனியிலேருந்து ரூமு வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை வீடு, வில்லா, அதாவது ஒரு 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 ரூமுனா அதிலே வந்து எல்லாமே வந்துடும். ஒன் பிஹெச்கே இல்லை டூ பிஹெச்கே, த்ரீ பிஹெச்கே இந்த மாதிரி மேக்ஸிமம் தெரிஞ்சு ஒன் பிஹெச்கே தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இதுக்குள்ள தான் வந்து அவங்க வந்து ஸ்டே பண்ணி அவங்களுடைய இதை ரன் பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க. சரிங்க, எக்ஸ்ட்ரா போய் கொடுத்துட்டு வரேன். வேறு முறிக்குது, கொஞ்சம் தூங்குனா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ம் சரி வந்து தூங்கிக்கலாம். முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். கவரை கொண்டு போயிட்டு கொடுத்தேன் இல்லையா அந்த வீட்டில், கொடுத்துட்டு கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஹவுஸ்மேட் வந்து சொன்னாங்க. அவங்கள பார்த்தா பங்களாதேஷு, அப்படி இல்லைன்னா இந்தியா, ரெண்டு நாட்டில் ஏதாவது ஒரு நாடாக இருக்கும். பட்டு அரபியில் தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஜிப்ட் நாட்டுக்காரவங்கள சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். அதோட சரி நானும் நின்றேன். நின்னோடனே வந்து அந்த ஹவுஸ்மேட் அவங்கள்ட்ட வந்து இந்த பதினஞ்சு ரியாலை வந்து கையில் கொடுத்துட்டு போனாங்க. புது தாள் போல் கட்டில் இருந்து இப்போ தான் வந்து எடுத்திருக்காங்க போல். அதை மடக்க கூட இல்லை, அப்படியே இருக்குது பாருங்க. சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி வந்து புது தாள் இந்த நோன்பு நேரங்களில் வந்து ஹவுஸ் டிரைவர்மாருங்களுக்கு வந்து இப்படி ஜாப்பாடு சாப்பாடு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாமான், இந்த மாதிரி கவரு, இதெல்லாம் கொண்டு போயிட்டு கொடுக்க போகும்போது இப்படி ஹதியா கிடைக்கிறது, ஜக்காத்து கிடைக்கிறது வழக்கம். இது இப்போ எனக்கு வந்து இது மூணு த மூணாவது தடவை எனக்கு கிடைச்சிருக்குது. சரியா, இந்த வீட்டில் வந்து வந்து மூணாவது தடவை. ஃபஸ்ட்டு தடவை வரும்போது இருபது ரியாலு, ரெண்டாவது தடவை வரும்போது பத்து ரியாலு, இப்போ வந்து பதினஞ்சு ரியாலு கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஓகே. இப்போ தான் நான் வந்து இந்த காசை வந்து இப்படி மடக்க போகிறேன். இது வரைக்கும் நான் மடக்கவே இல்லை காசு, அவங்களும் மடக்கி தரல, அப்படியே வந்து இப்படி கொடுத்தாங்க. அவ்வளோதான், வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. ஓகே, பாருங்க, ஒரு தக்காளியுடைய ரேட்டு வந்து வெறும் அஞ்சு ரியாலாங்க. ரெண்டு இது பத்து ரியாலுக்கு வாங்கியிருக்குது.
அதுக்கு தான் சப்ஜி மார்க்கெட்டுக்கு வந்து வாங்குறது அப்படின்னு சொல்கிறது. இங்கெல்லாம் வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ஒரு பக்கம் போனேன்னா ட்ராலி ஒரு பக்கம் போகுது. ஆ சாதனா சாதனா அடிக்க ஜி பசால் கித்தனா ஜி जी बसल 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 कितना है? मदीर बसल खम
وصل ثمانية وعشرين.
ثمانية سنة एकदम बड़ा
لا خمسة كيلو.
कम से किलो
ايوه.
هذا مال وين؟
باكستان في تركي في
باكستان باكستان فيه
باكستان تركي في ركيس كيلو عشرين.
اه كاس كم؟
خاص خاص في ثمانية وعشرين.
اوكي ان شاء الله انا رجع
رجع ولا يجي؟
رجع رجع ان شاء الله رجع. <laughs> اليوم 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 ما ليمون कितना है? இங்கே பாருங்க லெமனை வந்து எப்படி பேக் பண்ணியிருக்காங்க. இது என்ன லெமன் எத்தனை? ஏ லெமனு இருபத்தி நாலு ரியாலாங்க. அங்கே பெங்காலி வெறும் இரு பதினெட்டு ரியாலுக்கு தரேன்னு சொன்னான். நல்ல வேலை. ம் அடுத்தது நமக்கு தேங்காய் வாங்கணும் நோம்பு கஞ்சிக்கு. தேங்காய் இல்லை. அப்புறம் இந்த பக்கத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூசா எல்லாம் இருக்குது பாருங்க. கூசா கேட்பாங்க. பாய் கூசா கித்தனை? ம் பை ரேட்டு. நான் ஒரு பக்கம் போனால் ட்ராலி ஒரு பக்கம் போகுதுங்க. இங்கே வெங்காயம் வந்து கேட்குறேன் எவ்வளோ தெரியுமா? அதாவது இந்தியாவில் இருந்து வந்தப்போ வாங்குகிற வெங்காயத்துடைய ரேட்டு அப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ மூட்டை வந்து அப்போ நம்ம வாங்கினது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரியாலுக்கு வாங்கினோம்னு வைங்களேன். இன்றைக்கி அதோடைய ரேட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரியாலுங்க. அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான்ல இருந்து வருதாமா. இந்தியாவில் இருந்து இப்போ வெங்காயம் இறக்குமதி பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்களாம். ஐயோ ஐயோ என்ன இந்த ரேட்டாக இருக்குது அப்படின்னு பயங்கரமாக ரேட்டாக இருக்குது. ஆமாம் பையா, இங்கே கிடைக்கிற தண்ணி வாங்கிட்டு போன வேறு வழி இல்லை, வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி ஓகே, முதலாளி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். இது மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது, வெங்காயம் மட்டும் ரேட் அதிகமாக இருக்குது, என்னென்ன என்ன பண்ணலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வாங்கிட்டு போவோம். லெமனை தான் அடிக்கடி அடிக்க வச்சுருக்கானுங்க. ஆ தர்பூசணி இருக்குது, கிலோ ரெண்டு ஐம்பதான். ஒரு பீஸ் இல்லை, கிலோ ரெண்டு ஐம்பது. பத்து கிலோ இருந்துச்சுன்னா அது எவ்வளோ? இருபத்தஞ்சி ரியால் பார்த்துக்கங்க. அப்படியே போவோம், போய் பார்த்துக்கிட்டு அப்படியே வருவோம். ஓகேவா? அப்புறம் நமக்கு தேங்காய் அதெல்லாம் வாங்கணும், தேங்காய் வாங்கிட்டு கிளம்புவோம்.
வாங்கிட்டேங்க, மொத்தமாக வாங்கி இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள். அப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் தக்காளி, அதுக்கப்புறம் இந்த வெள்ளரிக்காய், அந்த இதுக்கெல்லாம் வாங்கியிருக்குது. அதையும் வந்து இது பண்ணிக்கிட்டு இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அதுக்கிடையில் ஃபோன் பண்ணிட்டாங்க வீட்டில் இருந்து, செய்யது இது இது வாங்கு, அது இது வாங்கு, இது இது வாங்காத, அது வாங்காத, இது வாங்காத, வேறு எதுவுமே வாங்காத, இதை மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாலடு, அதுக்கப்புறம் தக்காளி ஒரு இடத்துல மூணு ரியால் போட்டிருக்கான், ஒரு இடத்துல நாலு ரியால் போட்டிருக்கான், ஒரு இடத்துல அஞ்சு ரியால் போட்டிருக்கான், ஒரு இடத்துல ஆறு ரியாலு ஏழு ரியாலு இப்படி இருக்குது. ஆனால் ஏழு ரியாலுக்கு மேலே தக்காளி இல்லை, ரேட்டு கம்மியாயிடுச்சு தக்காளி ரேட்டு. ஏன்னா இங்கே தோஹாக்கில் வந்து விளைய வைக்கிறதுனால கம்மியாயிடுச்சு. இந்த வெங்காயத்துக்கு வச்சிருக்கான் பாருங்க ரேட்டு, டேங்கப்பா. அது அவங்க வச்ச ரேட்டு கிடையாது இங்கே, அதாவது அங்கேருந்து கொண்டு வருவாங்க இல்லையா, அவங்களே வந்து அந்த ரேட்டுக்கு தான் இவங்கள்ட்ட கொடுப்பாங்க. இவங்களுக்கு அந்த ஒரு ரேட்டு வச்சு இவங்க வந்து விற்பாங்க, அவ்வளோதான். வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறேன். பேச முடியல கைஸ் நம்மளால். அதுக்கடுத்து நான் நோன்பு திறந்துட்டு நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ இது வாங்கியிருக்குது, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகேவா, போகலாம். ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து நோன்பு திறக்கிறதுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே படிப்படியாக பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி வந்திருக்குது. இதுதான் இங்கே உள்ள மட்டன் பிரியாணி. பிரியாணியில் வந்து மட்டன் வந்து கருப்பாக தான் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் காய்கறி மார்க்கெட்டில் இருந்து ஃப்ரெஷ் டேட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சாலட் இருக்குது. அதுக்கப்புறம் அப்தாயிர் பாய் கொடுத்த வடை இருக்குது. அதுக்கப்புறம் பாய் வாங்கிட்டு வந்த வடை இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் சாலடு தான். இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து வந்தது தான் அதுவும். அப்புறம் கேக்கு, பால் கேக்கா அந்த பன் கேக்கா அது வந்துருக்குது. அதுக்கப்புறம் கேமாத்து லெமனு, அதுக்கப்புறம் அங்கிட்டு வந்து ஹரிஸ் வந்துருக்குது. சரிங்களா, இதை தான் வச்சு இன்றைக்கி நாங்கள் வந்து நோன்பு திறக்க போகிறோம். ஓகே, நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு வண்டி வண்டியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து பில்லு கொடுத்துருக்காங்க. என்ன பில்லுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அன்சாரி கேலரியில் வந்து ஏதோ சேர் வந்து பாத் ஸ்டூல் அது ஆர்டர் பண்ணியிருக்காங்களாமா. அதை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வரக்கூடாது, ரெண்டு வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஃபிட் பண்ணி வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லி அனுப்பி விட்ருக்காங்க. அதை வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துரு, அதுதான் நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அன்சாரி கேலரிக்கு உள்ளே வந்திருக்கிறேன். வந்துட்டு இங்கே வந்து கொடுக்கணும், பார்ப்போம்.
சீதா அச்சா ठीक. இப்போ அவர் வந்து சொல்லிட்டாரு, இப்படி நேராக போய் இது போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், இந்த இவங்கள்ட்ட தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அப்பா, இந்த அன்சார் சிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாமே வந்து ஃபர்னிச்சரு, ஃபர்னிச்சர்னு சொல்கிற அந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட டாய்லெட்டு, அதுக்கப்புறம் ஷவரு, இந்த மாதிரி இதுகள் தான் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கீழே தண்ணி போகும் பாருங்க, அந்த இது ம் இது வித விதமாக வச்சுருக்காங்க. இங்கிட்டு வந்து இது வச்சுருக்காங்க பாருங்க, பைப் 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 நல்லா இருக்குது. சரி, அவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். மணி வந்து ரெண்டு முப்பத்தி எட்டு ஆயிடுச்சு. சரியா? இன்றைக்கி நான் வந்து குழம்பும் வைக்கலை, வீட்டில் இருந்து வந்த குழம்பு அந்த அளவுக்கு சரியும் இல்லை. இப்போ நாங்கள் வந்து என்ன வச்சு சாப்பிட போகிறோம்னா, கடையில் இருந்து வாங்கியிருந்தேங்க மீன் குழம்பு, கறக்கு இல்லை. டெலிவரி தான் கேட்டிருந்தோம். பக்கத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாப்புல. ரொம்ப சந்தோஷம். ம் இதை ஊற்றி இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். பாய் வந்து அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. Bye, hi, how are you?
Hi, how are you? சாப்பிடுங்களா?
இன்றைக்கி ஏதாவது சொல்லுங்கள் பாய், நல்லா சாப்பிடுங்க சகருக்கு, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
இன்னைக்கா?
ம்
நல்லா சாப்பிடுங்க. சகருக்கு நோன்பு வைங்க, தொழுவுங்க.
ம் ஊரில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஊரில் உள்ளவங்களுக்கு தான் சொல்கிறேன், வேறு யாருக்கு?
இல்லை, சாப்பாடு தேங்காய் பால் அது இதெல்லாம் வயிற்றுக்கு, இப்போ வயிற்று புண்ணுக்கு இதுக்கெல்லாம் நல்லது தேங்காய் பால்.
ம் அதான் எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன?
நல்லா சாப்பிடுங்க. பேரிச்சம்பழத்தை இதெல்லாம் சாப்பிடுங்க. பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. ஆ சாப்பாடை கம்மி பண்ணிவிட்டு பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க.
ம் பழங்கள் நல்லா சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க, நல்லா முட்டைக்கோசெல்லாம் வெட்டி சாப்பிடுங்க.
ஆ ஆ ம்
ம் நல்லா கிட்டன வந்து எடுங்க, நல்லா லைவாக.
ஓகே கைஸ், இப்போ பாய் பேசுனதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாயை காணா, இன்றைக்கி பாயை காட்டலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு க கமெண்ட்டில் வந்து கேட்பீங்க. பாயை காட்டியாச்சு, பாய் உங்கள்கிட்ட வந்து பேசினார், சகர் வச்சு முடிச்சாச்சு நல்லபடியாக. இப்போ போய் தொழுதுட்டு வந்து படுத்து தூங்க வேண்டியதான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உரிய வே வேலைகளை பற்றி நாளைக்கு பார்ப்போம். அப்படியே இன்றைக்கி வந்து நல்லா போச்சு. இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டில் போயிட்டு இந்த காய்கறி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வண்டியில் ஏற்றும் போது வண்டி, அதாவது ஒரு ட்ராலி ஃபுல்லாக தக்காளி காட்டன் மட்டும் நாலு காட்டன் வாங்கியிருக்கேன். அதை வாங்கி காட்டன்னா அந்த பிளாஸ்டிக்கு அதெல்லாம் வாங்கி ஏற்றி ஒரே ஆளாக ஏற்றி ஒரே ஆளாக கொண்டு வந்து இது பண்ணும்போது அது ரொம்ப ஒரு ரொம்ப கொஞ்சம் ஒரு இதாக இருந்துச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு கொண்டு வந்து அதோட சேர்த்துட்டு வீட்டில் கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு வந்த கையோட ஒரு வேலை இருந்துச்சு. அந்த வீட்டில் போய் ஒரு வீட்டில் போய் சாப்பாடை கொடுக்க வேண்டியது, அந்த வீட்டில் சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்தேன். அப்படியே வந்து போய்கிட்டே இருந்துச்சு வேலை. அப்புறம் அன்சார் சிட்டி இதுகளுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்தேன். அன்சார் சிட்டியில் வந்து சொன்னாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாளைக்கு போயிட்டு அந்த சேரு ஒரு இதை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க போல், அதை வந்து நாளைக்கு போய் வாங்கிட்டு வர வேண்டியது. அவ்வளோதான் வேலையை. மறக்காமல் செய்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கிங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good morning and thank you for வாட்சிங்.